அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு உன்னதமான ஒரு நோக்கத்திற்காக இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம். மார்க்கத்திலே ஒரு தெளிவை பெற வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திலே நாங்கள் இந்த இடத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றோம். எனவே எங்களது எண்ணங்களை நாங்கள் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுக்காக வேண்டி என்று மார்க்க அறிவை பெற்று எமது வாழ்க்கையிலே நான் அதனை நடைமுறைப்படுத்துவதற்காக இந்த இடத்திலே வந்திருக்கிறேன் என்று எமது எண்ணங்களை நாங்கள் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆரம்பத்திலே நல்ல எண்ணத்திலே தான் வருவோம். அதுக்கு பின்னால் ஷைத்தான் என்ன செய்வான்? வேறு வேறு எண்ணங்களை உருவாக்குவார். அல்லது ஆரம்பத்திலே வரும் பொழுது வேறு வேறு எண்ணங்களை ஷைத்தான் உருவாக்கலாம். இப்படியான ஒரு பாக்கியம் கிடைப்பது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இப்படி ஒரு பாக்கியம் கிடைப்பது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. எங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிறதுனால எங்களுக்கு விளங்குது இல்லை பெறுமதி. ஃப்ரீயாக கிடைக்கிறதுனால எங்களுக்கு விளங்குது. பாருங்கள், எங்களை கிட்டத்தட்ட 6 மாதங்கள் அல்லது 7 மாதங்களுக்கு பின்னால், ரமதானுக்கு பின்னால் முதன் முதலாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு கெப்புக்கு பின்னால் நடக்குது. எனவே அல்லாஹு தஆலா ஆரம்பத்தில் எங்களுக்கு அடிக்கடி அந்த வாய்ப்புகளை தந்து கொண்டிருந்தான். இப்பொழுது அந்த வாய்ப்பு என்ன குறைந்து கொண்டு வருகிறது. குறைந்து கொண்டு பல காரணங்களால், அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். எப்படியோ என்ன, ஆம். எனவே என்ன நாங்கள் இருந்து புரிய வேண்டிய விஷயம் என்ன? கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நாங்கள் தவற விடாமல் இஹ்லாஸாக நமது வாழ்க்கையிலே அதனை எடுத்து நடக்க வேண்டும். ஒரு நல்ல மார்க்க தெளிவை பெறுவதற்காக நாங்கள் செல்கிறோம். எவ்வளவுதான் வேலை வெட்டிகள் இருந்தாலும் அவற்றை நாங்கள் முன்பின்னாக்கி அவற்றை நாங்கள் சற்று தாமதிக்க செய்துவிட்டு நாங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு முன்னுரிமை வழங்குவது எங்களுடைய உள்ளத்திலே ஈமானில் ஒரு முக்கியமான ஒரு பகுதி இருக்கிறது என்பதற்கான அடையாளம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சி மாத்திரமல்ல, எந்த ஒரு மார்க்க நிகழ்ச்சியிலே எங்களுக்கு கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு கிடைத்தாலும் அதனை ஒரு பாக்கியமாக கருத வேண்டுமே தவிர பாரமாக கருதக்கூடாது. பாரமாக கருதக்கூடாது. பாக்கியமாக கருதக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால், எங்களுடைய சொந்த தேவைகள் இருந்தாலும் அவற்றை சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு முன்னுரிமை கொடுப்பது, மார்க்க நிகழ்ச்சிக்கு முன்னுரிமை கொடுப்பதன் மூலமாகத்தான் அந்த முக்கியத்துவத்தை எங்களால் புரிந்து கொள்ள முடியும். சிலாக்கள் எப்படின்னா ஒரு ப்ரோக்ராமும் இல்லாட்டி வார, ஏன்னா தாவா ப்ரோக்ராமுக்கு எப்படி வாரவங்க, ஒரு ப்ரோக்ராமுமே இல்லாமல் ஃப்ரீயாக இருந்தால் வாரது, இல்லை பிஸியாக இருந்தால் வர மாட்டாங்க. அப்போ இது வந்து என்ன ஒரு முக்கியத்துவத்தை காட்ட மாட்டாங்க. அதனால் அன்பார்ந்த சகோதரர்களே, நமது இந்த அமர்விலே நாம் பார்க்க இருக்கக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், தற்கால இந்த பருவ காலத்திற்கு பொருத்தமான ஒரு தலைப்பை நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம். அதுதான் எங்களுக்கு தெரியும், குளிர்காலம் எங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே அதிகமான மக்களிடத்திலிருந்து வரக்கூடிய ஒரு கேள்விதான், நாங்கள் காலுறைகளுக்கு மேலால் மஸஹ் செய்வதனுடைய சட்டம் என்ன? அதிலே பல்வேறு விதமான சந்தேகங்கள், பிரச்சனைகள் இடக்கிட பலருக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே அதற்கான சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதாகத்தான் நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த காலுறையின் மீது மஸஹ் செய்வது என்பது இஸ்லாம் எங்களுக்கு அனுமதித்த ஒரு விடயம், சலுகை. இஸ்லாம் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு சலுகை. எப்படி பிரயாணத்தில் செல்லும் பொழுது எங்களுக்கு சுருக்கி தொழுவதற்கும் சேர்த்து தொழுவதற்கும் எங்களுக்கு அனுமதி வழங்கி இருக்கிறதோ, மழை அதிகமாக பெய்தால் பள்ளி வாயிலுக்கு செல்ல முடியாத நிலைமை இருந்தால் முந்தைய தொழுகையோடு சேர்த்து அடுத்த தொழுகையும் தொழுகக்கூடிய சந்தர்ப்பத்தை இஸ்லாம் எங்களுக்கு சலுகையை தந்திருக்கிறது. அதே போல நோயாளிகளுக்கு சேர்த்து தொழுவதற்கான சந்தர்ப்பங்கள் தந்திருக்கின்றது. இப்படி சில சலுகைகளை இஸ்லாம் மனிதனுடைய நலன்களை கருத்தில் கொண்டு வழங்கியிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் காலுறைகள் அணிந்திருப்பவர்களுக்கு அதனை ஒவ்வொரு முறையும் உது செய்யும் பொழுது அதனை கலற்றிவிட்டு காலை கழுவுவது என்பது சிரமம் என்பதனால் இஸ்லாம் வழங்கிய ஒரு சலுகைதான் காலுறையின் மீது மஸஹ் செய்யலாம் என்பது. எல்லாரும் காலுறை மீது மஸஹ் செய்கிற ஆக்கள் தானே, இல்லாட்டி மஸஹ் செய்யாத ஆக்கள் மீக்குதா? இதுவரைக்கும் செஞ்சில்லை, நான் காலுறை மீது மஸஹ் செஞ்சதே கிடையாது, காலை கழுவித்தான் நான் உதவு செஞ்சு பழக்கம்னு சொல்கிறாங்க. கையெழுத்துங்க. ஒத்தறிகிறாரு. ஹைர், சிலாக்கள் காலுறை போடாதவர்கள் இருப்பார்கள். ஆனால் காலுறை அணிந்தவர்கள் என்ன செய்யலாம்? அவர்கள் காலுறையின் மீது தாராளமாக மஸஹ் செய்யலாம். காலுறை அணியாதவர்கள் காலுறையின் மீது மஸஹ் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி காலுறை அணிய வேண்டிய அவசியமும் கிடையாது. காலுறை அணிந்து கொண்டிருப்பவர்கள் கழுவுவதுதான் சிறந்தது என்று கருதி அவர்கள் காலுறையை கலட்டிவிட்டு கழுவ வேண்டிய அவசியமும் கிடையாது. இந்த ரெண்டுமே எங்களுக்கு அவசியம் அல்ல. மாற்றமாக அவரவருக்கு என்ன நிலைமையில் அவரவர் இருக்கிறார்களோ அந்த நிலைமைக்கேற்ற அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தினால் போதுமானது. ரைட். முதலாவது, இந்த காலுறையின் மீது மஸஹ் செய்வதற்கு அனுமதிக்கக்கூடிய ஆதாரங்கள் எங்களுக்கு தெரிந்த விஷயம். அதில் முதலாவது அல் குர்ஆனுடைய சூரத்துல் மாயிதாவினுடைய 6வது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வம்சஹு பிருஊசிக்கும் வ அர்ஜுலிக்கும், வ அர்ஜுலக்கும் என்பதுதான் பெரும்பாலான வரக்கூடிய கிராத். இன்னொரு கிராத்திலே வ அர்ஜுலிக்கும், உங்களுடைய தலையை மஸஹ் செய்து கொள்ளுங்கள், காலையும் மஸஹ் செய்து கொள்ளுங்கள் என்று ஒரு கிராத்திலே இடம்பெற்றிருக்கிறது. எனவே அந்த கிராத்தின் அடிப்படையிலே அல் குர்ஆனிலும் எங்களுக்கு காலுறையின் மீது மஸஹ் செய்வதற்கு அனுமதி இருக்கிறது. அப்போ எனவே குர்ஆனிலே காலை கழுவுமாறு மாத்திரம்தான் வந்திருக்கிறது, எனவே நாங்கள் ஒரு நாளும் மஸஹ் செய்ய மாட்டோம் என்று நாங்கள் யாரும் யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. குர்ஆனிலும் அதற்கு அனுமதி இருக்கிறது, இந்த சலுகை வழங்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது என்ன? ஹதீஸ். ஹதீஸ்களை நாங்கள் எடுத்து பார்த்தால் புகாரி முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ், முகீரத் இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது வெளிவாசல் தேவையை நிறைவேற்றி விட்டு வந்து உது செய்வதற்கு வந்தார்கள். நான் அவருக்கு தண்ணீர் ஊற்றினேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணீர் ஊற்றினேன். அப்பொழுது உது செய்துவிட்டு இறுதியிலே கால்களை கழுவுவதற்கு பதிலாக தமது காலணிகளின் மீது என்ன செய்தார்கள்? கால் அணிகளின் மீது மஸஹ் செய்தார்கள், பின்பு தொழுதார்கள் என்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்கள், எங்களுக்கு தெரியும் ஹதீஸ்களை பொறுத்து ஹதீஸில் தரம் கூடிய ஹதீஸ்கள், தரம் சற்று குறைவான ஹதீஸ்கள் என்று இருக்கின்றன. அதிலே தரம் கூடிய ஹதீஸை அறிஞர்கள் என்ன பட்டியல்படுத்துவார்கள்? முத்தவாத்திர் என்பதாக சொல்வார்கள். யாராலும் மறுக்க முடியாத அளவுக்கு பல வழிகளாலும் பிரபலமான செய்தி, பல வழிகளாலும் வந்த பிரபலமான செய்தி. எனவே இமாம் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், 70 சஹாபாக்கள் இந்த தகவலை சொல்கிறார்கள். காலடியின் மீது மஸஹ் செய்யலாம் என்ற தகவலை 70 சஹாபாக்கள் சொல்கிறார்கள். இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லும் பொழுது என்ன சொல்கிறார்கள்? இந்த காலணியின் மீது அல்லது காலுறையின் மீது மஸஹ் செய்ய வேண்டும் என்பதிலே எனக்கு எந்த விதமான சங்கடமும் கிடையாது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக 40 ஹதீஸ்களிலே இது இடம்பெற்றிருக்கிறது. அப்போ எனவே இது சஹாபாக்களுக்கு மத்தியிலே மிக பிரபலமான ஒரு சுன்னா, மிக பிரபலமான ஒரு சுன்னா. அப்போ எனவே இந்த மஸஹ் செய்யக்கூடிய விடயத்தை நாங்கள் ஒரு மார்க்கத்திலே ஒரு குறைவான ஒரு செயற்பாடாக கருத வேண்டிய அவசியம் இல்லை. சிறப்பு குறைந்த ஒரு விஷயமாக கழுவுவதுதான் சிறந்தது, மஸஹ் செய்வதற்கு சிறப்பு குறைவு அப்படி என்று நாங்கள் கருத வேண்டிய அவசியம் கிடையாது. தாராளமாக இந்த மஸஹுடைய சட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்தலாம். அன்பார்ந்த சகோதரர்களே, இப்பொழுது இரண்டு விடயங்கள் இங்கே சொல்லப்படுகின்றன. ஒன்றென்ன? காலணிகளின் மீது மஸஹ் செய்தல், காலுறைகளின் மீது மஸஹ் செய்தல். காலுறை, காலணி, இந்த இரண்டு வார்த்தை பிரயோகங்கள் இருக்கின்றன. ஆரம்ப காலத்திலே சஹாபாக்களுடைய காலத்திலே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே அவர்கள் அணிந்த காலுறைகள் அனைத்துமே தோலினால் அமைந்தவை, தோலினால் அமைந்தவையாக காணப்பட்டன. ஆனால் இன்றைக்கு நாங்கள் யாரும் என்ன அப்படியான காலுறைகள் அணிவது மிக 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 குறைவு. நாங்கள் சில நாடுகளில் அப்படி பழக்கங்கள் இருந்தாலும் எங்களுடைய பழக்கத்தில் அது மிக குறைவு. நாங்கள் எல்லோரும் என்ன சொக்ஸ், சாதாரணமாக சொக்ஸ் தான் அணிவோம். அதற்கு மேலால் நாங்கள் என்ன செய்வோம்? ஷூ போடுவோம், காலணியை அணிவோம்.
அப்போ இந்த நேரத்திலே ஒரு முக்கியமாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், சில அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், அந்த நாங்கள் மஸஹ் செய்யக்கூடிய அந்த காலுறை தோலினால் ஆனதாக இருக்க வேண்டும், அப்பொழுது மாத்திரம்தான் மஸஹ் செய்ய முடியும் என்று சொல்கிறார்கள். ஆனால் பலவான கருத்து, பல அறிஞருடைய கருத்து என்னவென்று சொன்னால், எப்படியான காலுறையாக இருந்தாலும், புடவையாக செய்யப்பட்ட காலுறையாக இருந்தாலும், துணியால் செய்யப்பட்ட காலுறையாக இருந்தாலும், அதிலும் நாங்கள் என்ன செய்யலாம், தடவிக்கொள்ளலாம், மஸஹ் செய்து கொள்ளலாம் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, முதலாவது விஷயம் என்னென்றால், இந்த காலுறையின் மீது மஸஹ் செய்வதற்கென்று சில நிபந்தனைகள் இருக்கின்றன. சில நிபந்தனைகள் இருக்கிறது. அந்த நிபந்தனைகள் பூர்த்தியாகியவர்கள் மாத்திரம்தான் என்ன செய்ய முடியும், காலுறையின் மீது மஸஹ் செய்யலாம். நினைத்தவர்கள் எல்லாம் காலுறைகள் அணிந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் அந்த சலுகை கிடையாது. சில நிபந்தனைகளை பூர்த்தி செய்தவர்களுக்கு மாத்திரம்தான் இந்த சலுகை வழங்கப்படுகிறது. முதலாவது என்ன நிபந்தனை? முழுமையாக உது செய்த நிலைமையில் என்ன செய்ய வேண்டும், நாங்கள் அந்த சொக்ஸை அல்லது அந்த காலணியை நாங்கள் அணிய வேண்டும். முழுமையாக உது செய்த நிலைமையில் நாங்கள் அணிய வேண்டும். முழுமையாக உது செய்தோம் என்று சொன்னால் எப்படி? இரண்டு கால்களையும் கழுவி முடித்ததன் பின்னால் அணிய வேண்டும். வலது காலை கழுவி முடிச்சு அதில் சொக்ஸை போட்டு போட்டு ரெண்டாவது காலை கழுவி போட்டு அடுத்த சொக்ஸை போட்டால் வசதி செய்யலாமா இல்லையா? என்ன இஹ்தலஃபல் உலமா? ஆம், அதிலே கருத்து வேற்றுமை இருக்கிறது. ஆனால் பலமான கருத்து என்ன? ஆம், முழுமையாக உது செய்ததன் பின்னால் தான் நாங்கள் அணிய வேண்டும். அதுதான் எங்களுக்கு பேணுதலானது, அதுதான் எங்களுக்கு பேணுதலானது. ஏன்னா அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையான விஷயம் இல்லையே, அது ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம் அல்ல. முழுமையாக உது செய்துவிட்டு இரண்டு சொக்ஸையும் ஒரே நேரத்தில் அணிவது என்பது சிக்கலான ஒரு விடயம் அல்ல. எனவே அதனை நாங்கள் பேணுதல் முழுமையாக நாங்கள் இரண்டு கால்களையும் கழுகியதன் பின்னால் தான் நமது காலுறைகளை நாங்கள் அணிய வேண்டும். முதலாவது விஷயம். அடுத்த மிக முக்கியமான விஷயம் என்னென்று சொன்னால், அந்த குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் மாத்திரம்தான் வசதி செய்ய முடியும். ஊரில் இருப்பவர்கள் ஒரு நாள், பிரயாணத்தில் இருக்கக்கூடியவர்கள் 3 நாட்கள். வேற மூணாவது நிபந்தனை என்ன? மிக மிக முக்கியமான நிபந்தனை எனது, எங்களுடைய கணுக்கால்கள் தெரிந்தன கணுக்கால்கள், நாங்கள் உது செய்வோம் தானே, உது செய்கிற அந்த கணுக்கால் வரைக்கும் நாங்கள் உது செய்ய வேண்டும். கணுக்காலை சேர்த்து தான் நாங்கள் உது செய்வோம். அந்த கணுக்காலை மறைக்கக்கூடிய அளவுக்கு அந்த காலுறை இருக்க வேண்டும், அல்லது அந்த காலணி இருக்க வேண்டும். இந்த காலணி அல்லது அந்த காலுறை இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. சில ஆட்கள் என்ன, கீழே கணுக்காலுக்கு கீழால் உள்ள சொக்ஸுகளை அணியக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு என்ன செய்ய முடியாது, இந்த சலுகையை பயன்படுத்த முடியாது. அவர் உதுவோடு அந்த காலுறையை அணிந்திருந்தாலும் அவருக்கு இந்த சலுகையை பயன்படுத்த முடியாது.
ரைட். அடுத்த நிபந்தனை என்ன? அது வந்து சுத்தமாக இருக்க வேண்டும். யாரும் அது ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம் அல்ல. அந்த காலுறை சுத்தமாக இருக்க வேண்டும். அதிலே நஜீசுகள் எதுவும் இருக்கக்கூடாது. நஜீசுகள், அழுக்குகள் எதுவும் இருக்கக்கூடாது. அழுக்குகள்னா நஜீஸானவைகள் எதுவும் இருக்கக்கூடாது. அல்லது நஜீஸானவைகளால் அது செய்யப்பட்ட காலுறைகளாக இருக்கக்கூடாது. நஜீஸான பதார்த்தங்கள் பயன்படுத்தப்பட்ட காலுறைகளாக அது இருக்கக்கூடாது. இவைகள் தான் முக்கியமான நிபந்தனைகள். இவைகள் இந்த 3-4 நிபந்தனைகள் தான் மிக முக்கியமான நிபந்தனை. முதலாவது என்ன? முதலாவது உதுவுக்கு பின்னால் அதை அணிவது. இரண்டாவது அந்த குறிப்பிட்ட கால பகுதிக்குள் மாத்திரம் இருந்தால்தான் மஸஹ் செய்ய முடியும். மூன்றாவது அந்த கணுக்கால் முழுக்க மறைக்கப்பட்டு அந்த காலுறை அணியப்பட்டிருக்க வேண்டும். இவர்களுக்குத்தான் என்ன செய்ய முடியும்? இந்த காலுறையை அணிய முடியும். காலுறையின் மீது மஸஹ் செய்ய முடியும். ஆம். இப்பொழுது இதிலே உள்ள ஒரு முதலாவது முக்கியமான மசாலா என்னவென்று சொன்னால், குறிப்பிட்ட காலத்திற்குள் மாத்திரம்தான் நாங்கள் மஸஹ் செய்ய வேண்டும். ஊரிலே நாங்கள் பிரயாணம் செய்யாமல் இருந்தால் அவர்களுக்கு 24 மணித்தியாலம் காலக்கெடு வழங்கப்படுகிறது. பிரயாணம் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அவர்களுக்கு என்ன சட்டம்? 3 நாட்களுக்கு அந்த சலுகையை பயன்படுத்தலாம். ரைட். இப்போ இந்த 24 மணித்தியாலம் எந்த நேரத்திலே இருந்து ஆரம்பிக்கிறது? எந்த நேரத்திலிருந்து ஆரம்பிக்கிறது? அந்த நேரம் எப்பொழுது ஸ்டார்ட் ஆகிறதுன்னு கேட்டால், நாங்கள் உதுவு செஞ்சுட்டு சொக்ஸை அணிகிறோம், அப்படித்தானே? சொக்ஸை அணிஞ்சு எங்களுக்கு உதுவு முடியும் தானே? உதாரணமாக லொஹர் தொழுகிறதுக்கு இன்றைக்கி ஜும்மாவுக்கு உதாரணமாக இன்றைக்கு ஜும்மாவுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம்? உதுவு செய்து கொண்டு இந்த சொக்ஸை அணிகிறோம். சொக்ஸை அணிந்து கொண்டு ஜும்மாவை தொழுது விட்டு என்ன செய்கிறோம்? எங்களுக்கு உது முறிந்து விட்டது, உது முறிந்து விட்டது. இப்பொழுது நாங்கள் திரும்ப அசர் தொழுகைக்காக வேண்டி நாங்கள் உது செய்வோம், அப்படித்தானே? உது செய்யக்கூடிய நேரத்தில் என்ன செய்வோம்? முதன் முதலாவதாக எங்களுடைய காலுறையின் மீது மஸஹ் செய்வோம், அப்படித்தானே? அந்த நேரத்தில் இருந்து 24 மணித்தியாலம். உதாரணமாக நான் இன்றைக்கு 3 மணிக்கு காலையில் 12 மணிக்கு தான் சொக்ஸ் போட்டேன். ஆனால் 3 மணிக்கு தான் என்ன செஞ்சேன்? அசருக்காக வேண்டி நான் மஸஹ் செஞ்சேன். அப்போ அடுத்த நாள் 3 மணி வரைக்கும் எங்களுக்கு என்ன இருக்கிறது? ஆம், மஸஹ் செய்வதற்கான அனுமதி இருக்கிறது. அடுத்த நாள் 3 மணி வந்து 3 ஒன்றாகிட்டா அந்த சலுகை கேன்சல் ஆகிடும், நாங்கள் ஊரில் இருந்தால். அதே மாதிரி 72 மணி நேரம் பிரயாணத்தில் நாங்கள் பார்ப்போம். ரைட்.
அடுத்தது முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், அது உது முறிந்து உது செய்து மஸஹ் செய்யக்கூடிய நேரத்திலே இருந்து தான் நாங்கள் பார்ப்போம். உது முறியாமல் ஒருத்தர் என்ன செய்கிறாரு? உதுவை புதுப்பிப்பதற்காக, அவருக்கு உது இருக்கிறது இருந்தாலும் ஒரு புதுப்பித்துக் கொள்வதற்காக வேண்டி சிலாக்கள் கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்க உது செய்கிற பழக்கம் இருக்குது. அவர் போய் உது செய்யும் பொழுது மஸஹ் செஞ்சால் அந்த நேரத்திலிருந்து பார்க்கப்பட மாட்டாது. அந்த நேரத்திலிருந்து நேரம் கணிக்கப்பட மாட்டாது. நேரம் எப்பொழுது கணிக்கப்படும்? உது முறிந்து முதன் முதலாவதாக உது செய்து மஸஹ் செய்த நேரத்தில் இருந்துதான் 24 மணித்தியாலமோ அல்லது அந்த 72 மணித்தியாலமோ கணிக்கப்படும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த விஷயம் என்ன? மஸஹ் செய்வது அந்த நேரம் முடிவதன் மூலமாக மஸஹ் கேன்சல் ஆகும். மசுகுக்குரிய அந்த சலுகை இல்லாமல் போகும். அது ஒரு அதாவது உது முறிவது போல மஸஹ் முடியக்கூடிய காரணங்கள் என்ன? உதுவை முறிக்கக்கூடிய காரணிகள் இருப்பது போல இந்த மசகை முறிக்கக்கூடிய காரணிகள் என்ன என்று பார்த்தால் அந்த நேரம் முடிவது உண்டு. அப்படித்தானே? அந்த நேரம் ஒரு நாள் முடிந்து விட்டால் 24 மணித்தியாலம் அல்லது 72 மணித்தியாலம் முடிந்து விட்டால் அது ஒரு காரணம். ரெண்டாவது வேற என்ன காரணம்? ஒருத்தர் லுஹருக்கு சொக்ஸ் அணிந்தவர் அசருக்கு மஸஹ் செஞ்சார், மகரிபுக்கு ஏதோ ஒரு காரணத்தால் சொக்ஸை கலட்டிட்டார். கலட்டிட்டு என்ன செஞ்சார்? காலில் ஏதோ அவருக்கு கீறிப்பட்டது அல்லது காயம் கொண்டு வந்தது, கலட்டி போட்டு என்ன செஞ்சார்? அந்த காயத்துக்கு மருந்தை போட்டு சொக்ஸை திரும்ப அணிஞ்சா அவருக்கு இன்னும் 24 மணி நேரம் மீக்குதா? இல்லை, கலட்டினா முடிஞ்சு. கலட்டினா என்ன முடிந்து விட்டது. ஆனால் உதுவு இருக்குமா இல்லையாண்டா அதில் கருத்து வேற்றுமை. இது எப்படி? சொக்ஸை ஒருத்தர் உதுவோடு இருக்கிறார், மஸஹ் செய்து உதுவோடு இருக்கின்றார், இந்த நேரத்திலே சொக்ஸை கலட்டுகின்றார். இப்போ இவர் என்ன செய்யணும்? இவருக்குரிய சட்டம் என்ன? திரும்ப வர தொழுவதாக இருந்தால், திரும்ப தொழுவதாக இருந்தால் அவர் உதவு செய்யணுமா தேவையில்லையா? காலை மட்டும் கழுவினால் போதும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் சிலர் என்ன சொல்லியிருக்கிறார்கள்? உது முறிந்துவிடும், திரும்ப உது செய்ய வேண்டும். இன்னும் ஒரு சாரார் என்ன சொல்லியிருக்கிறார்? இல்லை, அவர்களுடைய உது இருக்கிறது, எனவே தகுந்த காரணம் இல்லாமல் உது முறிந்து விட்டது என்று எங்களுக்கு சொல்ல முடியாது என்று அடிப்படையிலே அவர்கள் உது முறியாத பட்சத்திலே அவர் திரும்ப உது எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வெறுமனே சொக்ஸை கலட்டினார் என்பதற்காக வேண்டி அவருக்கு உது செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் மார்க்கத்திலே எங்கும் சொல்லப்படவில்லை. உது முறிந்தால்தான் உது செய்ய வேண்டும். மசகு வேண்டும் என்றால் கேன்சல் ஆகலாமே தவிர, மசகு செய்வதற்கான சலுகை இல்லாமல் போகலாமே தவிர உது இல்லாமல் போகும் என்று சொல்வது நியாயமல்ல என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள். சொக்ஸை கலட்டினா என்ன சட்டம்?
உது முறியாது என்பதுதான் பலமான கருத்து, பலமான கருத்து. யாராவது அறிஞர்கள் உங்களுக்கு இதற்கு பின்னால் உது முறியும் என்று சொல்லியிருந்தால் அந்த கருத்தை நீங்கள் எடுத்து செயற்படுத்த நினைத்தால் அதில் எந்த தவறும் கிடையாது, எந்த தவறும் கிடையாது. ஏன்னா சில ஆட்களுக்கு இன்றைக்கி என்ன பிரச்சனைன்னு கேட்டால், அந்த மூளை ஒன்றை சொல்கிறாரு, இந்த மூளை இன்னொன்றை சொல்கிறாரு, இப்படி நிறைய பிரச்சனை. அப்போ யார் சொல்கிறத கேட்குற, மார்க்கவே வாழண்டு பேத்துருவோமோ அப்படின்னு சில ஆட்களுக்கு ஒரு ஃபீலிங் விளங்குதா? அது வந்து மார்க்கத்தை எவ்வாறு பின்பற்ற வேண்டும் என்று தெரியாதனுடைய பிரச்சனை தான் அது. பொதுவாக ஃபத்வாக்களை பொறுத்தவரையிலே, மார்க்க தீர்ப்புகளை சட்டத்திட்டங்களை பொறுத்தவரையில் அதிலே நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய முறை என்ன, அதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் எல்லோருமே தக்லீது செய்யக்கூடியவர்கள் தான், விளங்குச்சா? நாங்கள் யாருமே முஜ்தஹிதுகள் கிடையாது, விளங்குதா? தக்லீது செய்ய மாட்டோம்னு சொல்லி போட்டு சொல்கிறாக்களும் தக்லீது தான் செய்தார்கள். உண்மையில் நான் தக்லீது செய்ய மாட்டோம், குர்ஆன் ஹதீஸை நேரடியாக பின்பற்றுவோம்னு சொல்கிற ஆட்களும் ஒத்தரும் குர்ஆன் ஹதீஸை நேரடியாக பின்பற்ற கிடையாது. அவங்களும் தக்லீது தான் நிறைய பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் எங்களுக்கு நம்பகமான ஒரு அறிஞரோ அல்லது ஒரு எங்களுக்கு எங்களுடைய வட்டத்தில் எங்களுக்கு அறிமுகமான தெரிஞ்ச மார்க்கத்தை நன்கு கற்ற நம்பகமான, இவர் பொய் சொல்ல மாட்டார், மோசடி செய்ய மாட்டார் என்று அறியப்பட்ட சில அறிஞர்களிடத்தே நாங்கள் கருத்தை கேட்டு நாங்கள் பின்பற்ற வேண்டும், அவ்வளவுதான். இது எங்களோட பிரச்சனை என்ன தந்தா, போகிற வாரம் எல்லாத்தையும் கேட்கறது, கேட்டு எல்லாத்தையும் என்ன செய்ய பார்க்குறேன்னா எல்லாத்தையும் கேட்குற இடத்துக்கு லேசானத்தை எடுக்கிறதுக்கு, என்னது லேசானத்தை எடுத்துக்கிறதுக்காக வேண்டி ஃபத்வா கேட்குற. ஒரு மௌலவிட்ட நீங்கள் போய் ஃபத்வா கேட்குறீங்கன்னா இது அர்த்தம் என்ன? அந்த மௌலவியை நம்பி நீங்கள் போய்த்து ஃபத்வா கேட்குறீங்க, இவருக்கு மார்க்கம் தெரியும், இதுக்கு சரியான சட்டத்தை சொல்லுவார். நீங்கள் போய்த்து கேட்டீங்க, அவருக்கு தெரியும், இவர்கிட்ட போய்த்து கேளுங்கன்னு அவர் சொன்னால் அது வேறு விஷயம். அவர் ஒரு முடிவை உங்களுக்கு சொல்லிவிட்டால் நீங்கள் அதனை எடுத்து நடக்க வேண்டும். அதை விட்டு விட்டு அவர் தெரியாதுன்னு சொன்னால் வேற ஒருத்தரை போய் கேட்கலாம். அதை விட்டு போட்டு என்ன, இவர் ஹராம்னு சொல்லிட்டாரு, இன்னொருத்தர்கிட்ட ட்ரை பண்ணி பார்ப்போம், இன்னொருத்தர்கிட்ட ட்ரை பண்ணி பார்ப்போம்னு ட்ரை பண்ணுறது அது சரி வராது. அது வந்து நாங்கள் எங்களை நாங்களே ஏமாற்றிக் கொள்வதுதான் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ரைட். அடுத்ததாக ஒரு கேள்வி இருக்கிறது என்னவென்றால், எங்களுடைய சொக்ஸிலே சில இடங்களில் ஓட்டைகள் விழுந்தால் அதிலே மஸஹ் செய்யலாமா, அதிலே மஸஹ் செய்யலாமா என்று கேட்டால் அதிலேயும் கருத்து வேற்றுமை இருக்கிறது. ஆனாலும் பலமான கருத்து என்னவென்றால் மஸஹ் செய்யலாம். ஏன்னா சஹாபாக்கள் சில யுத்தங்களுக்கு போய் வரும் பொழுது அவர்களுடைய காலுறைகள் எல்லாம் நடந்து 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 அதிலே ஓட்டைகள் விழுந்திருந்தன. இருந்தாலும் சஹாபாக்கள் அதிலே மஸஹ் செய்தார்கள். அந்த காலத்திலே உள்ள இப்பொழுது போன்று வசதிகள் எல்லாம் அந்த காலத்தில் இருக்கவில்லை. நினைத்த நேரத்துக்கு ஒரு 2 ரியாலை கொடுத்து சொக்ஸ் வாங்கி அணியக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் அன்று இருக்கவில்லை. அன்று அதிலே பெரும் தட்டுப்பாடு நிலவிய ஒரு காலம். எனவே அந்த காலத்திலே அதெல்லாம் சர்வசாதாரணமாக இருந்திருக்கிறது. ஆனாலும் அதிலே 2-3 கருத்துக்கள் இருக்கின்றன. அதிலே சிறந்த கருத்து என்னவென்றால், பேடுதலான கருத்து என்னவென்றால், சிறிய சிறிய ஓட்டைகள் இருந்தால் பிரச்சனை இல்லை. பெரிய ஓட்டைகள் இருந்தால் அந்த நேரத்திலே நாங்கள் அதிலே மஸஹ் செய்யாமல் தவிர்த்து கொள்வதுதான் சிறந்தது. சிறிய ஓட்டைகள் இருந்தால் அது சிறுசி பெருசு எப்படி மோளை தீர்மானிக்கிறேன்னு கேட்டால் அது எல்லாருக்கும் தெரியும். சிறுசி பெருசி எப்படின்னு தீர்மானிக்கிறதுக்கும் அது நாங்கள் சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. அது எங்களுடைய வளமையில் ஒவ்வொருத்தருக்கும் தெரியும், இது பெருசா சிறுசான்னு. அடுத்ததாக நாங்கள் ஆஃபீஸுக்கு போகிறோம் தானே, சொக்ஸ் போட்டு ஷூ போட்டு போகிறோம். இப்போ ஷூக்கு மேலே மஸஹ் செய்கிறா, சொக்ஸுக்கு மேலே மஸஹ் செய்கிறா? ஷூக்கு மேலே மஸஹ் செய்யலாவா? அதாவது நாங்கள் ஷூவின் மீது மஸஹ் செய்தால் ஷூ முதலாவது எப்படி இருக்கணும்? எங்களோட நிபந்தனையின்படி எங்களோட கணுக்காலை மறைத்த ஷூவாக இருக்க வேண்டும். அப்படித்தானே? கணுக்காலை மறைத்த ஷூவாக இருக்க வேண்டும். அப்படி ஷூ இல்லை, உள்ளுக்குள்ள சொக்ஸ் வந்து கணுக்காலை மறைத்திருக்கிறது, ஷூ வந்து கணுக்காலை மறைக்கவில்லை. இப்படி எங்களோட வளம் அப்படித்தானே? நாங்கள் அணிகிற ஷூ அப்படிதான். அப்படின்னா என்ன சட்டம்? அப்படி என்று சொன்னால் நாங்கள் ஷூவை கலட்டிவிட்டு சொக்ஸின் மீது வளமையாக நாங்கள் செய்யக்கூடிய அந்த முறையை தான் மஸஹ் செய்ய வேண்டும். அப்படி ஏன் நாங்கள் ஷூவின் மீது மஸஹ் செய்துவிட்டு எஞ்சி இருக்கக்கூடிய சொக்ஸின் மீது மஸஹ் செய்தால் என்ன பிரச்சனை? நாங்கள் அப்படி செஞ்சால் ஷூவோட தான் தொழணும், இல்லைங்களா? அப்படி செய்தால் ஷூவோட தொழணும். ஏன் ஷூவை கலட்டினா மசு அந்த சட்டம் இல்லாமல் வைத்திரும், விளங்கிச்சா? அப்போ எனவே தான் அந்த சட்டம். ரைட். அடுத்த விஷயம் என்னென்றால், அடுத்தது எப்படி மஸஹ் செய்கிற, எப்படி மஸஹ் செய்வது? மேற்பகுதி மாத்திரம்தான். என்ன? மேல் பகுதி மாத்திரம். வலது முதலாவது வலதை செஞ்சு போட்டு இரண்டாவது இடதை செய்வதா, இல்லை ரெண்டையும் ஒன்றுக்கு செய்கிறா? இரண்டையும் ஒரே நேரத்தில் செய்வதுதான் சிறந்தது. இரண்டையும் ஒரே நேரத்தில் செய்வதுதான் சிறந்தது. மாற்றி செஞ்சாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் இரண்டையும் ஒரே நேரத்தில் நாங்கள் விரலிலே இருந்து கால் பகுதி வரைக்கும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இப்படி இந்த அமைப்பிலே நாங்கள் மஸஹ் செய்து கொள்ளலாம். இந்த அமைப்பிலே நாங்கள் மஸஹ் செய்து கொள்ளலாம். எத்தனை முறை மஸஹ் செய்யணும்? ஒரு முறையா, ரெண்டு முறையா, மூணு முறையா? ஒரு முறை செய்தால் போதுமானது. காலை மூணு முறை கழுவுறது சுன்னத்துன்றதுக்காக மூன்று முறை மஸஹ் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அவசியம் இல்லை. ஒரே கையால் ரெண்டையும் செய்யலாம், நான் சொன்னேன் பிரச்சனை இல்லை. ஒரு கையால் ரெண்டையும் செய்யலாம், மாற்றி மாற்றி செய்வோம் மேலும். ஆனால் இந்த முறை தான் சரியான முறை, இந்த முறை தான் சரியான முறை. அடுத்தது ஓகே, இப்போ நாங்கள் வீட்டில் வந்து மஸஹ் செஞ்சிட்டோம். திடீர்னு ஒரு பிரயாணம் வந்து வந்துட்டு, இப்போ நாங்கள் எத்தனை நாளைக்கு மஸஹ் செய்கிறோம்? 3 நாளைக்கா ஒரு நாளைக்கா? வீட்டில் தானே மஸஹ் ஸ்டார்ட் பண்ணினோம். நாங்கள் மஸஹ் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணினது வந்து வீட்டில். பிரயாணம் போகிறோம். இப்போ என்ன சட்டம்?
3 நாளா ஒரு நாளா? ஆம், நாங்கள் எந்த நிலைமையில் இருக்கிறோமோ அந்த சட்டம் தான் வரும். பிரயாணத்தில் மஸஹ் செஞ்சு போட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தா ஒரு நாளோட முடிஞ்சு. நினைச்சா பிரயாணத்தில் மஸஹ் செய்ய ஆரம்பித்து வீட்டுக்கு வந்து சேர்ந்து விட்டால் ஒரு நாளோட முடிஞ்சுது. ஏன்னா நாங்கள் வீட்டில் தான் இருக்கிறோம், ஒரு நாள் தான். அதே போல் வீட்டிலிருந்து மஸஹ் செய்ய ஆரம்பித்து பிரயாணம் சென்றால் சட்டம், பிரயாணத்துக்குரிய சட்டம் 3 நாளாக மாறிவிடும், 3 நாளாக மாறிவிடும். அடுத்ததாக மஸஹை முறிக்கக்கூடிய காரியங்களை தான் நாங்கள் சொல்லிட்டு வந்தோம். அதில் முக்கியமான விஷயம் என்ன, ஒரு பகுதி சொல்லலை, என்னது? குளிப்பு கடமையாகினால், பெருந்தொடக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, குளிப்பு கடமையாகினால், குளிப்பது கட்டாயமாகினால் அந்த நேரத்திலேயும் என்ன, எங்களுடைய அந்த மஸஹ் செய்யக்கூடிய சான்ஸ் எங்களுக்கு இல்லாமல் போய்விடும். குளிப்பு கடமையாகின அவர்கள் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்த முடியாது, அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்த முடியாது. هذا ما عندي والله أعلم، صلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين، والسلام عليكم ورحمة الله وبركاته.